அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். Myv three ads உறுப்பினர்களுக்கு, Myv three ads பற்றி தெரிந்து கொள்பவர்களுக்கு ஒரு முக்கியமான இனிப்பான செய்தி. அதாவது நேற்று ஆகஸ்ட் ஒன்றாம் தேதியிலேருந்து பல இடங்களில் வந்து இந்த Myv three ads stores open ஆகிருக்குங்க. முன்னாடி பிஎம் ஆகணுன்ட்டு முந்நூற்றி அறுபது ரூபா செலுத்திட்டு பின்னுக்காக வந்து அன்றைக்கு ஈவினிங்கோ இல்லை மறுநாளோ இல்லை சில பேருக்கு ரெண்டாவது நாள் தாங்க பின்னே கிடைக்கும். ஆனாலும் இன்னும் பேஸ் கேர் பேக் பொருள் இன்றைக்கு வரைக்கும் பல பேருக்கு வரல. வெளிப்படையாக சொல்லணுன்னா, நான் ஆறாந்தேதி பிஎம்காக முந்நூற்றி அறுபது ரூபா செலுத்திட்டு பின்னு வந்து பார்த்திங்கன்னா மறுநாள் தான் வந்தது. ஆனால் பேஸ் கேர் பேக் பொருள் இன்றைக்கி வரைக்குமே எனக்கு இன்னும் கையில் கிடைக்கல. ஆனால் புதுசாக பிஎம் ஆகிறவங்களுக்கான ஒரு நற்செய்தி என்னென்னா, அவங்க மிக அருகில் இருக்கிற Myv three ads ஸ்டோருக்கு போயிட்டு முந்நூற்றி அறுபது ரூபா செலுத்திட்டு அவங்க பிஎம் பின்னையும் உடனே வாங்கிக்க முடியும். அந்த பேஸ் கேர் பேக் பொருளையும் அந்த ஸ்பாட்லேயே வாங்கிக்க முடியும். பின்னை வாங்கின உடனே நீங்கள் அந்த பின்னை ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். ஆக்டிவேட் பண்ண உடனே பிஎம்க்கான சீலிங் அமௌண்ட்டு ஏழு ரூபா அன்னையிலேருந்தே கிடச்சிரும். அதாவது உங்களுக்கு அருகே இருக்கும் ஸ்டோர்ஸை தெரிஞ்சுக்கொள்ள ஆப்பில் டேஷ்போர்டு இருக்கும். அதுக்கு மேலே இருக்கிற லெஃப்ட்டு கார்னர் பகுதியில் த்ரீ லைன்ஸ் மாதிரி ஒரு பார் இருக்கும். அதை கிளிக் பண்ணால் வர நிறைய ஐக்கான்ஸில் அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு கீழே வர நாலாவது ஐக்கானை கிளிக் பண்ணால் ஸ்டோர்ஸ் டீட்டெயில்னு இருக்கும். அந்த ஸ்டோர்ஸ் டீட்டெயில்ஸை கிளிக் பண்ணிவிட்டு உள்ளே போயிட்டு ஏசியா கான்டினென்ட்டு கொல்கட்டா அப்படின்னு கொடுத்துட்டு அதுக்கு அடுத்த ஒரு ஆப்ஷனில் ஸ்டேட்ஸ் இருக்கும். அதில் உங்கள் ஸ்டேட் எதுவோ அதை கொடுக்கணும். மொத்தம் அஞ்சு ஸ்டேட் இருக்குது. இதில் உதாரணத்துக்கு நான் தமிழ்நாடு ஸ்டேட்டை கொடுத்துருக்கேன். அதை கொடுத்த பிறகு டிஸ்ட்ரிக்ட்ன்ற ஆப்ஷனில் மொத்தம் முப்பத்தி நாலு டிஸ்ட்ரிக்டில் வந்து Myv three ads stores இருக்குது. தமிழ்நாட்டில் மொத்தம் முப்பத்தெட்டு மாவட்டங்கள் இருக்குங்க. ஆனால் இங்கே முப்பத்தி நாலு மாவட்டங்களில் தான் ஸ்டோர்ஸ் இருக்குது. கூடிய விரைவில் மீதி இருக்கிற நாலு மாவட்டங்களையும் ஸ்டோர்ஸ் வந்துடும். அதாவது இப்போதைக்கு செங்கல்பட்டு, மயிலாடுதுறை மயிலாடுதுறை காரைக்கால், புதுக்கோட்டையில் இன்னும் ஸ்டோர்ஸ் வந்து ஓப்பன் ஆகலை. ஆகவே உங்களுக்கு அருகில் இருக்கும் டிஸ்ட்ரிக்ட்ஸை வந்து கிளிக் பண்ணிவிட்டு அதில் வர ஸ்டோர்ஸில் எது உங்களுக்கு மிக அருகில் இருக்கிற ஸ்டோர்ஸோ அங்கே போயிட்டு பிஎம்க்கு முந்நூற்றி அறுபது ரூபா செலுத்திட்டு உங்கள் டேஷ்போர்டை வந்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணிவிட்டு பிஎம்க்கான பின்னும் ஃபேஸ் கேர் பேக்கும் அந்த ஸ்பாட்லேயே நீங்கள் வாங்கிக்கலாம். கூடிய விரைவில் இந்த நாலு மாவட்டங்கள்லேயும் ஸ்டோர்ஸு ஓப்பன் ஆகிடும். இங்கே வந்து நான் tirupathur மாவட்டத்தை கிளிக் பண்ணியிருக்கிறேன். tirupathur மாவட்டத்தில் மொத்தம் அஞ்சு ஸ்டோர்ஸ் இருக்குது. அந்த அஞ்சு ஸ்டோர்ஸில் நாலு வந்து ஆம்பூர்லேயும் ஆம்பூரை சுற்றியும் இருக்குது. ஒன்று வாணியம்பாடியில் இருக்குது. ஆம்பூரில் இருக்கிற நாலு ஸ்டோர்ஸில் மணியார் குப்பத்தில் ஒன்றும், அதுக்கப்புறம் ஆலங்காயத்தில் ஒன்றும், ஆம்பூர் நகரத்துலேயே ஸ்டேட் பேங்க்கு எஸ்பிஐ பேங்க்குக்கு பக்கத்தில் ஒன்றும், அதுக்கப்புறம் கடைசியாக சான்றோர் குப்பம் அமைந்த கரையில் இருக்கிற ஸ்டோர்ஸ் ஒன்றும் இருக்குங்க. இதில் சான்றோர் குப்பம் அமைந்த கரைக்கு அருகில் இருக்கிற வர்ஷிதா ஸ்டோர்ஸை நம்ம பார்க்கலாம். மேலும் இங்கே வந்து பிஎம்க்கான ஃபேஸ் கேர் பேக் பொருள் மட்டும் இல்லைங்க, உங்கள் வீட்டுக்கு தேவையான ம மளிகை சாமான்கள், அதாவது ரசப்பொடி முதற்கொண்டு எல்லாமே இருக்குங்க. அதில் உங்களுக்கு தேவையான வீட்டு பொருட்கள் எதுவோ அதை நீங்கள் வாங்கிக்கலாம். இதாங்க Myv three ஆட்ஸோட ப்ராடக்ட் பர்ச்சேசிங் மூலயமா கிடைக்கிற வேறு லெவல் வருமானங்க. அதாவது ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்ணாமல் ஓஎம் லெவலில் இருந்து ப்ராடக்ட் பர்ச்சேசிங் மூலயமா அவங்க டவுன்லைன் மூலயமாகவே அதிகமான வருமானம் பார்க்க முடியும்.